அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் வைகாசி மாத ராசி பலன்கள். இம்மாதம் உங்களுக்கு மிக மேன்மையான நற்பலன்கள். பெரியோர் ஆதரவு, பெரிய மனிதர்கள் ஆதரவு, புத்திரர்கள் வழியில் மிகவும் மேன்மையான அற்புதமான பலன்கள் போன்றவை சிறப்பாக நடைபெற உள்ளன. முதலில் எச்சரிக்கை பலன்களை பார்ப்போம். சந்திராஷ்டமம் இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை இரவு பன்னிரண்டு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் முதல் வைகாசி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆங்கிலம் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை பின்னிரவு நான்கு மணி மூன்று நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இனி ராசி பலன்களை பார்க்கும்போது ராசிநாதன் புதன் சிறப்பாக சஞ்சாரம் செய்து காரிய வெற்றி, தொட்ட காரியம் துலங்குதல், எடுத்த காரியத்தில் நிலைத்து நின்று வெற்றி பெறுதல், புத்திரர்கள் வகையில் அனுகூலம் பெறுதல், வஸ்திர தன லாபம், ஆடை ஆபரண சேர்க்கை, மகிழ்ச்சி போன்றவற்றை புதன் பகவான் வழங்குவார். மாத கடைசியில் புதன் பகவான் மிதுன ராசியில் ஆட்சி பலம் பெற்று, அதாவது ராசிக்கு பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ஜீவன வலுவினை ஏற்படுத்துகின்றார். தொழில் வேலை வகையில் அற்புதமான முன்னேற்றமான ஸ்திரத்தன்மையான பலனை வழங்குகின்றார். அத்துடன் சுக்கிர பகவான் தன லாபம், பெண்களால் அனுகூலம், மகிழ்ச்சி போன்ற சிறப்பான பலன்களையும் புத சுக்கிர யோகத்தையும் வழங்கி சுறுசுறுப்பு, தைரியம், உற்சாகமான செயல்பாடு, பொருளாதார வரவுகள், லாபங்கள் போன்றவற்றை இந்த புத சுக்கிர யோகம் வழங்கும். அத்துடன் லட்சுமி நாராயண யோகம், மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணு ஆகியோரை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த புத சுக்கிர யோகம் அல்லது லட்சுமி நாராயண யோகம் என்று சொல்லப்படும் யோகம் அதி அற்புதமான பலனை உங்களுக்கு வழங்கி லட்சுமி கடாட்சத்தை வழங்கி பொருளாதார மேன்மைகளை, தன வரவுகளை, லாப மேன்மைகளை வழங்கும். அத்துடன் ஒன்பதாம் இடமாகிய தர்ம ஸ்தானத்தில், பாக்கியஸ்தானம் புண்ணியஸ்தானத்தில் இம்மாதம் முழுமையும் சிவராஜ யோகம் ஏற்படுகிறது. இந்த யோகத்தின் மூலம் தன வரவுகளும் சில செலவுகளும் ஏற்படும். மேலும் அறிவு கூர்மையான செயல்பாடும் பெரியோர்கள் ஆதரவும் சாதுக்கள் குருக்கள் போன்றோரின் தரிசனமும் அவர்களது ஆசீர்வாதமும் பிரத்தியாருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு புத்தி சாதுரியமிக்க செயல்பாடும் இம்மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் கூடும். தாயார் மற்றும் தகப்பனார் வழி ஆதரவு மிகவும் அனுகூலமாக இருக்கும். குரு பார்வை ராசிக்கு ஏற்பட்டு உங்களது மகிழ்ச்சி சந்தோஷம் தன லாபங்கள் போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். அத்துடன் ஆறாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு காரிய வெற்றி, ஆற்றல், தைரியம், பொருளாதார வரவு, புத்திரர்களால் மேன்மை போன்றவற்றை ஏற்படுத்தி கொடுக்கும். அவ்வப்போது சில கோபங்கள் ஏற்பட்டாலும் வைகாசி பதினெட்டுக்கு பின்னர் இந்த கோபங்கள் சற்று குறையும். எனினும் மாதம் முடியும் வரையும் கோபம் என்பது உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எனவே அனைத்து செயல்பாடுகளிலும் நிதானம் கடைபிடித்தலும் பேசுதல் போன்றவற்றில் கவனித்து பேசுதலும் அனுகூலத்தை தரும். குறிப்பாக கோபத்தை தவிர்க்க வேண்டியது இம்மாதம் அவசியமாக உள்ளது. இம்மாதம் முழுவதும் நீங்கள் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி அம்மன் வழிபாடு செய்து மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை பெற முடியும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.